இந்த மார்க்கத்துல வந்து அல்லாஹ் தாலா பெண்களுக்கு அதிகமான, அதாவது ஆண்களை விட பெண்களுக்கு ஒரு ஆண்களை விட அதிகமான ஒரு இடத்தை இந்த மார்க்கம் கொடுத்திருக்கு. ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கணும் என்று மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் தாலா ஆண்களுக்கு தந்திருக்கிறான். அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை வந்து ஆண்கள் தான் நிர்வகிக்க வேண்டும் என்ற அந்த அதிகாரம், மேனேஜ்மெண்ட் வந்து ஆண்களுக்கு அல்லாஹ் தந்துட்டு, அந்த ஆண்களுக்கு கொடுக்காத சில முக்கியத்துவத்தை ஸ்பெஷலா வந்து பெண்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். எப்படி பெண்களுக்கு கொடுத்திருக்கிறான்? ஒட்டுமொத்த உலக மனித சமூகத்துக்கும், அதாவது இந்த உலகத்துல யாரெல்லாம் மனிதனாக பிறந்தாங்களோ, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு முன்மாதிரி அல்லாஹ் தாலா பெண்களை தான் சொல்றான். இரண்டே இரண்டு பெண்கள், ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது ஃபிரௌனுடைய மனைவி. ஏன் ஒரு ஆணை சொல்லலாமே? அல்லாஹ் தாலா ஆணை சொல்லல. உலக மக்களுக்கே முன்னுதாரணம் அந்த ரெண்டு பெண்ணை சொல்றான்னா அந்த இடத்துல அல்லாஹ் தாலா பெண்களை மேன்மைப்படுத்துறான். அதே மாதிரி குழந்தைகளுக்கு அதிகமாக யாரோட அன்பு, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப், தோழமை வச்சு கொள்ளணும் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல கேட்க போல, அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் 1 2 3 ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் என்ற 3 இடத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் உமாவுக்கு தான் கொடுக்குறாங்க. நாலாவது தான் பாப்பா கொடுக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்படி பல செய்திகள் இஸ்லாமிய இந்த மார்க்கத்துக்கு பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் உண்டு. என்ன காரணம் என்று சொன்னா, ஒரு பெண் அதுக்கு மேல போயிட்டு ஒரு தாய், தாயாருக்கு முதல் தான் மனைவி ஆகிறா. மனைவின்றது அந்த ஸ்தானத்துக்கு பின்னால தாய் இந்த அந்தஸ்துக்கு போறான். ஒரு பெண் மார்க்கமுள்ள அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு பெண்ணாக மாறினால் அந்த பெண்ணுடைய அந்த குடும்ப வாழ்க்கை வரக்கூடிய அடுத்த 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 படிகள், கணவன் மனைவி, அதுக்கு ஒரு தாய் என்ற அந்தஸ்து, தாய்ன்றதுக்கு பின்னால ஒவ்வொரு படித்தரங்கள் கூடிக்கொண்டே போகும். அந்த எல்லா படித்தரங்களையும் இந்த ஒரு சாலிகான அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த சமூகமே, அந்த குடும்ப பரம்பரையே நாளை மறுமையில வெற்றி அடையக்கூடிய ஒரு சமூகமாக மாறிடும். அந்த பெண் தாய் என்ற அந்தஸ்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாத அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருந்தா அதுக்கு பின்னால வரக்கூடிய ஒட்டுமொத்த சமூகமும் நரகத்துக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை வந்து, அதுக்கு அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல அழகான ரெண்டு சம்பவங்களை சொல்லி காட்டுகிறார். அதுக்கு முதல்ல நீங்க பாருங்க, பொதுவாக வந்து இந்த சமூகத்துல சொல்லக்கூடிய ஒன்றுதான், எதை எடுத்தாலும் பாருங்க, உலகத்துல சொல்லும் போதும் தாய்க்கு முக்கியத்துவம், மார்க்கமும் தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. இந்த சமூக ரீதியாக இருக்கக்கூடிய இந்த ஜோன்ல, இந்த வலயத்துக்குள்ளே தாய் என்றவர்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறது. எங்கேயாவது எந்த நாட்டிலேயாவது தந்தை மொழின்னு இருக்குதா? பாப்பாட மொழி, தந்தை மொழின்னு அப்படி இல்லை, தாய்மொழின்னு தான் இருக்குது. ஏன் தாய்மொழின்னு சொல்றேன்டா, ஒரு தாய் எந்த மொழியை பேசுவாவோ அந்த மொழியை தான் குழந்தை முதல் பேசு.
ஏன்னா தாய் தானே சுமப்பாள். 9 மாசம் 10 மாசம் தாய் சுமக்கும் போது அந்த தாய் எந்த மொழியை பேசுறாரோ அந்த மொழி தான் குழந்தைக்கு மொழியாக, முதல் மொழியாக, தாய் மொழியாக மாறுகின்றது. தாய் மண் என்று சொல்லுவாங்க. தாய் எந்த மண்ணில் இருக்கிறாவோ அந்த மண் தான் குழந்தைக்கு தாய் மண்ணாக மாறுது. அப்ப தாய் மொழி, தாய் மண், தாய் நாடு, இப்படி எல்லாமே தாய் என்று வரும். அதனாலதான் சொல்லுவாங்க, தாயை போல புள்ள நூலை போல சேலை. தாய் நல்லா இருந்தா அந்த புள்ள அப்படியே தாய் மாதிரியே வரும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் தான் என்னன்னா, இப்ப வீட்டுல பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கு. அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது, நெருப்பை கண்டாலும் தொடும், நெருப்பு சுடும்னு தெரியாது. ஆனா அப்படியாப்பட்ட பிள்ளைகள் பாருங்க, சின்ன பிள்ளைகள் வீட்டுல இருக்கும் போது சுஜூது செய்யும், தொழுற மாதிரி. யாராவது வீட்டுக்கு விருந்தாளி ஒரு கெஸ்ட் வந்தா அந்த தாய்க்கு அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பெருமைன்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, அம்மா தொழுது காட்டுங்கன்னா அந்த புள்ள ஒண்ணுமே தெரியாது, சும்மா அப்படி தக்பீர் கட்டி சும்மா ருக்குக்கு போகும், சும்மா சுஜூதுக்கு போகும். அப்ப நினைச்சு போன என்ன தெரியுமா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தாய் தொழக்கூடிய தாயா இருக்கிறார். ஏன்னா வாப்பா வெள்ளனைக்கு வேலைக்கு போயிட்டுவார், நைட்டுக்கு தான் வருவார். வாப்பா நைட்டுக்கு வந்து வீட்டுல தொழுகிறவரா இருப்பாரு, இல்லாட்டி பள்ளிக்கு போறவரா இருப்பாரு, வேலை செய்யற இடத்துக்கு தொழக்கூடியவரா இருப்பார். அந்த புள்ள கூடுதலா யாரை பார்க்குதுன்னு சொன்னா தாயை தான் பார்க்கும். அந்த தாய் 5 நேர தொழுகையை வந்து தொழக்கூடியவளாக தாயாக இருந்தா அந்த புள்ள பார்க்கும், தாய் இப்படிதான் செய்யறாங்க, எங்க உமா இப்படிதான் செய்யறாங்க. அந்த புள்ள ஆட்டோமேட்டிக்கா அந்த பழக்கத்துக்கு போனாதான் அந்த புள்ள என்ன செய்யும், உமா தொழும் போது கிட்ட வந்து உமா தக்பீர் கட்டினா அது தக்பீர் கட்டுது, உமா ருக்குக்கு போனா அது ருக்குக்கு போகும், உமா சுஜூதுக்கு போனா அது சுஜூதுக்கு போகும். அப்ப நினைச்சுக்கணும், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய உமா தொழுகிற உமாவா இருக்கிறாங்க. அதே நேரம் அந்த வீட்டுல இருக்கிற உமா தொழுகிறாங்க, எந்த நேரம் டிவியை பார்த்துட்டு இருக்கிறான், நாடகத்தை பார்த்துட்டு இருக்கிறான்னா அந்த சின்ன புள்ள என்ன செய்யும் தெரியுமா, தக்பீர் கட்டுற புள்ள டிவியில போற அந்த நாடகமா போட்ட காதுக்கு போயிட்டு அந்த புள்ள தக்பீர் கட்டுறதுக்கு பதிலா ஏதாவது ஒரு பாட்டு படிச்சுட்டு வைங்க, அப்ப நினைச்சுக்க வேண்டியதான் வீட்டுல தாய் சைத்தானா இருக்கிறாங்க. அப்ப அதுதான் அந்த தாய், ஒரு தாய் சரியாக இருந்தால், ஒரு தாய் அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்ட வட்டாரத்துக்குள்ள இருந்தால் அந்த சமூகமே வந்து அந்த தாய்க்கு பின்னால வரக்கூடிய அந்த சமூகம் என்ன செய்யும்னு சொன்னா சரியான ஒரு முறையில வரும். அப்ப தாய் இறைவனுக்கு கட்டுப்பட்ட ஒழுக்கம் உள்ள, நல்ல பண்புள்ள, நல்லா பேசக்கூடிய தாய் பாப்பாக்கு சில வீட்டுல பாக்குறது தானே, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இப்ப கொழும்புல மாப்பிள்ளைக்கு எப்படி தெரியுமா பேசுவாங்க, போனா ஓ என்ன வாசி செய்றீங்கன்னு கேட்பாங்க, அப்படிதான் கேட்பாங்க. சில ஒவ்வொரு வீட்டுல கொழும்புல மாப்பிள்ளைக்கு கோபம் போனா என்ன வழி செய்றீங்கன்னு கேட்பாங்க.
சாப்பாடு கொண்டு வர லேட் ஆயினா, கறி வர லேட் ஆயினா, அதுதான் கேட்கும். அப்ப புள்ள பார்க்கும், உம்மா வாப்பாக்கு ஓய்ந்து தான் பேசுறாங்கன்னா நாளைக்கு அவன் டேன்னுவான். சரிதானே? உம்மா ஓய்னா மகன் டேன்னுவான். அப்ப அந்த தாய் ஒழுக்கம் இல்லைன்னா பிள்ளைக்கும் ஒழுக்கம் இல்லாம வரும். ஏன்னா தாய் எதை பேசுறாவோ, தாய் எதை செய்யறாவோ, அது அந்த பிள்ளைக்கு மெசேஜ் கூடுதலா போயிட்டு கொண்டே இருக்கு. அதானே தாய் இங்க சொல்றது, தாயோட பிள்ளையோட நெருக்கம் வந்து கூடுதலா இருக்கு. இந்த தாயோட புள்ள நெருக்கம் மிச்சமா நெருக்கம்ன்றதுக்கு சயின்டிபிக்கலா இருக்கிற ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? பிள்ளைகள் வந்து பாருங்க, சில பிள்ளைகள் பிறந்த உடனே ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு 4 மாசம் 5 மாசமோ போகாட்டி புள்ள ராவைக்கெல்லாம் அழும், பகலைக்கெல்லாம் அழும். வாரவங்க சொல்லுவாங்க, தூங்குவதே இல்லை, எங்கேயாவது போய் ஒரு லெப்ப கிட்ட ஓதி பார்க்கறது, நூலை கட்டுறது, களத்துல இருந்து போடுறது போன்று செய்வாங்க. புள்ள அழுது கொண்டே இருக்கும். சரி, அது ஒண்ணும் செய்யலைன்னு வைங்க, புள்ள அழு, வீட்டுல இருக்கிற உண்மை தூக்கி பார்ப்போம், மொத்தமா தெரிகிறவங்க எல்லாம் தூக்கி பார்ப்பாங்க, வீட்டுல வாப்பாவும் தூக்கி பார்ப்பாரு, புள்ள அழுது கொண்டே இருக்கும். உம்மா வந்து தூங்கின உடனே புள்ள அழுவை நிப்பாட்டிடும். இப்ப உம்மா புள்ளைக்கு யாரை சொன்ன இதுதான் உம்மான்னு? புள்ளைக்கு யாரும் சொல்லல இதுதான் உம்மான்னு. உம்மா தூக்கின உடனே புள்ள ஏன் அழுவை நிப்பாட்டுதுன்னா, 9 மாசம் 10 மாசம் புள்ள பௌத்துல இருந்து கேட்கறது உம்மாட ஹார்ட் பீட் மட்டும்தான். உம்மாட ஹார்ட் பீட் துடிக்கிற சத்தம் பிள்ளைக்கு 9 மாசம் 10 மாசம் பழகிருக்கு. மத்தவங்களோட ஹார்ட் பீட் பிள்ளைக்கு பழகிருக்காது. உம்மா அப்படி தூக்கின உடனே பிள்ளைக்கு மெசேஜ் போயிடும், நான் பழகின ஹார்ட் பீட் தான் இப்ப எனக்கு வந்திருக்குது, பிள்ளை அழுவை நிப்பாட்டிடும். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் தூக்கி தூக்கி பார்த்த உம்மா தூக்கினா புள்ள அழுவை நிப்பாட்டிடு. இறைவன் கொடுத்த மெசேஜ் அறிவு, அந்த ஹார்ட் பீட்டை வச்சு புள்ள என்ன செய்யுது? உண்மை அந்த புரிந்து, இது தாய் தான் என்னை தூக்கினன்றதை புரிந்து கொள்ளும். அப்ப அந்த தாயோட இருக்கக்கூடிய அந்த தொடர்பு அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்னு பாருங்க.